நீங்க எல்லாரும் இங்கேயே இருங்க. இந்த டைம் மிஷின் மெழுகுவர்த்தி மூலியமா எங்க அத்தை வாழ்ந்த காலகட்டத்துக்கு போய் எங்க அத்தைக்கும் இந்த பூனை சிலைக்கும் என்ன சம்மதங்கிறத கண்டுபிடிச்சிட்டு வாரேன்.
எப்பா, ஏய், என்னப்பா அத்தைன்னு சொன்னிய, 3 அடியில நத்த வந்திருக்கு. ஏய், இந்தா வச்சுக்க.
எனக்கு எதுக்கு 25 பைசா தாராவோ? எத்தே, என்னத்தே மருமவ கெட்டிக்காரின்னு எனக்கு ரூபா தாரிலோ?
ஏய், யானை, அதான் உனக்கு ரூபா கொடுத்துட்டேன்ல, உன் தும்பிக்கைய வச்சு எனக்கு ஆசீர்வாதம் பண்ணு.
யானையா? ஆ, எத்தே, யானை எந்த ஊர்ல புடவை கட்டியிருக்கு? என்ன வேணும்னு கிண்டல் அடிக்கீலோ?
ஏய், யானை, அந்த ரூபாவை கொண்டா. காலங்காத்தாலேயே வந்துருவாவ யானை வேஷம் மாட்டிக்கிட்டு. சை.
யாய் யாய், என்ன எல்லாரும் திரு திருன்னு முழிச்சிட்டு கிடக்கியோ? சீக்கிரம் வாங்க, எங்க அத்தைய ஃபாலோ பண்ணுவோம். வாங்க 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 வாங்க. அவிய என்ன செய்யறாவ யாது செய்யறாவங்கிறத கண்காணிச்சே ஆகணும். ஆ, சீக்கிரம் வாங்க.
கட்டெரும்பு முன்ன போச்சா, அத தேடி காட்டு யானை ஓடி போச்சா. இந்த கதைய கேட்டு குத்தீஸ்வரன் தூங்கி போச்சா.
அப்படித்தான் சத்தம் போடாம வாங்க. ஓகேமா.
ஏ ராக்காயி, ஏபல சரோஜா, எங்கடி இருக்கீங்க? ஏபல ஒளிஞ்சிருந்து பயமுறுத்தாதியடி, வெளிய வாங்க.
ஏம்மா, பாத்தீங்களாம்மா, நம்ம பாட்டி நம்ம முன்னோர்கள் வளர்த்த இந்த மரத்துக்கடியில தான் விளையாடிட்டு இருக்காவ.
ஏபல ராக்காயி, எங்கடி போனா?
ஏம்மா, என்னம்மா, அந்த காலத்துல ராக்காயி, சிட்டாயி, பாப்பாயி, கண்ணாயின்னு ஒரே ஆயி ஆயின்னு தான் பேர் வைப்பாவளா? ஆ, ஆமாட்டி. நல்ல வேலை மக்கா, எனக்கு பத்திரகாளின்னு நல்ல சூப்பரான பேரா வச்சுட்டாவோ. ஆமாம்மா, சரியா சொன்னீங்க. நல்ல வேளை உங்களுக்கு அஞ்சரை காளி எட்டரை காளின்னு காமெடியா பேர் வைக்கல.
ஏபல சரோஜா, ஏ சரோஜா, ஏ ராக்காயி, எங்கடி போனீங்க?
யாய் பிள்ளைகளா, கவனம் சதுரிட போகுது, சீக்கிரமா வாங்க, அவியலை பின்தொடர்ந்து போகணும். ஓகேம்மா.
இந்த பிள்ளைவெல்லாம் எங்க சோவார போனாவளோ தெரியலையே. விளையாடலாம் விளையாடலாம்னு ஆளை கூப்பிட்டுட்டு இப்ப ஒரு பயலையும் காணோம்.
யாய், யாய், வாங்க வாங்க. ஏய், பாத்தீங்களாட்டி, எங்க அத்தை இந்த மரத்துக்கடியில தான் உட்கார்ந்து விளையாடுவாவ.
விளையாட்டுக்கு.
எங்கதான் போனாலுவளோ? பே! பே! யா, ஆத்தே! ஏப்ல, ராணின்னு பேரு வச்சுட்டு இப்படி ராட்சசிய பார்த்த மாதிரி பயப்படுறியாட்டி? யா சரோஜா, பார்த்தால அவ என்ன பயம் பயந்துட்டான்னு.
ஆமா ராக்காயி, மேல இருந்து தொப்புன்னு குதிச்சோம்ல, பாவம் தன்னால பயந்து போனா பாத்துக்க.
ஏய், என்னடி எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து என்ன விளையாட்டு காமிச்சு பயமுறுத்த பாக்கீலா? ஆமா, நீங்க எல்லாரும் இருக்கீங்க, பேச்சு தாயி எங்கடி? ஏய் ராணி, நான் இங்க இருக்கேன்பா. யா பேச்சு தாயி, வந்துட்டியா? வா வா வா.
ஆ, பேச்சு தாயியா? இது என்ன புது கேரக்டரா இருக்கு?
யா பேச்சு தாயி, வாபுல, நாமெல்லாம் கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாடுவோம். பொறுங்கப்பா. ஏய், எங்க வீட்டுல இருந்து புதுசா கேமரா எடுத்துட்டு வந்திருக்கேன்பா.
கேமராவா?
அப்படின்னா? நில்லுங்கப்பா, காட்டுறேன். ஏய் ராக்காயி, சரோசா, பாத்திலாட்டி பொட்டிக்குள்ள இருந்து விளக்கு எரியுது. ஃப்ரெண்ட்ஸ், நாம இந்த கேமரா மூலியமா அழகா போட்டோ எடுத்துக்கலாம். இந்த துணிய பேக்ரவுண்ட்ல கட்டி போட்டோ எடுத்தோம்னா போட்டோ நல்லா சூப்பரா வரும்பா. எங்க எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து போஸ் கொடுங்க பாப்போம். ஏய், கொஞ்சமாச்சும் சிரிங்கப்பா. ஏன் மூஞ்ச வெறாப்பா வச்சிருக்கீங்க? ரெடி, 3, 2, 1. சூப்பரா வந்திருக்குப்பா. எங்க அப்பா கிட்ட சொல்லி ஃப்ரேம் போட சொல்றேன்.
ஏம்மா, ஏம்மா, இந்த போட்டோ தானே பாட்டி வீட்ல பிரேம் போட்டு இருந்துச்சு? ஆமாட்டி. ஏய், எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குடி. இதே மாதிரி ஒரு போட்டோவை தான் நம்ம வீட்டு செவுத்துல மாட்டி வச்சிருந்தாவ. ஏம்மா, அப்படின்னா இந்த மூணு பேரையும் சேர்த்து வச்சு போட்டோ எடுத்தது பேச்சு தாயி தானா?
அச்சச்சோ, எங்க வீட்டு மாடு அந்த பரமராச வயல்வெளியில மேய்ஞ்சிட்டு கிடக்கு. ஆத்தே, தெரிஞ்சதுன்னா சத்தம் போடுவாவுளே. மக்கா, நீங்க எல்லாரும் பேசிட்டு இருங்க, நான் உடனே வாரேன். ஏய் ஏய், shoe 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 shoe.
செல்லத்தாயி, அப்பன் சரி, நாங்களும் வாரோம், சரியா?
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. என் ஃப்ரெண்ட்ஸோட நிம்மதியா ஒரு விளையாட்டு கூட விளையாட முடியலையே. சரி, வீட்டுக்கு போவோம்.
ஏம்மா, ஏம்மா, நம்ம பாட்டி அந்த வயக்காட்டுல மாடு மேய்ச்சிட்டு இருக்காவம்மா.
ஏய், ஏய், ஓடாதீங்க, ஓடாதீங்க, நில்லுங்க, நில்லுங்க.
ஏய், ஏய், நாம உங்க பாட்டிய பின்தொடர கூடாது டி. அதோ அங்க புதுசா நுழைஞ்சிருக்காவல்ல, அந்த பேச்சு தாயிய தான் நாம பின்தொடர்ந்து போயாகணும். எல்லாரும் சத்தம் போடாம வாங்க வாங்க. வாங்கம்மா போவோம். அடேங்கப்பா, யாய் அங்க பாருங்கடி, இந்த பங்களா என்ன பெருசா கிடக்கு. ஏ அம்மா, இந்த பேச்சு தாயி பெரிய பங்களாக்காரியா இருப்பாளாட்டிக்க. யாய் யாய் வாங்கடி, உள்ள என்ன நடக்குன்னு ஜன்னல் வழியா பாப்போம். வாங்க வாங்க. ஏய் ஏய், இந்த ஜன்னல் தான், எல்லாரும் எட்டி பாருங்க.
ஹாய் டாடி, நான் வீட்டுக்கு வந்துட்டேன்.
வா தாயி, உள்ள போ உள்ள போ.
டாடா பாய்.
யம்மா யம்மா, அந்த ஆட்டத்தாடி மனுஷன் கையில பாருங்கம்மா, பூனை சிலை இருக்கு.
அன்பான பண்ணையாரே, இந்த பூனை சிலையை எங்க சீன நாட்டு அரசர் உங்களுக்கு தர சொன்னார்.
எடே, இந்த தகர டப்பா பூனை சிலைய வச்சு நான் என்னடே செய்வேன்?
மிஸ்டர் பண்ணையாரே, இது ஒன்றும் சாதாரண பூனை சிலை இல்ல. இந்த பூனை சிலையை வச்சு பில்லி சூனியம் வைக்க முடியும்.
என்னடே சொல்றா, பில்லி சூனியமா?
ஆமா மிஸ்டர் பண்ணையாரே, இந்த பூனை சிலையை வச்சு உங்களுக்கு வேண்டாதவங்களை சுலபமா பழி வாங்கிக்கலாம்.
எடே, அப்படின்னா இது பயங்கர ஆபத்தான சிலையா இருக்க மாட்டுக்கேடே. போடே, இந்த பூனை சிலைய பத்திரமா யாரு கண்ணுக்கும் தெரியாம யார் ரூம்ல ஒளிச்சு வச்சிரு போ.
ஓகே பண்ணையாரே.
ஏப்பா பண்ணையாரே, பண்ணையாரே.
அடடே ராமதாசண்ணே, வாங்க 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 வாங்க. என்னனே கட்சி வேலையெல்லாம் என்னடி போகுது?
ஆ நல்லா போகுதுண்ணே. என்ன இந்தானே, இந்த பொட்டிக்குள்ள பல சவர மதிப்புள்ள தங்க காசு இருக்குது. இத பத்திரமா வச்சுக்க, நாளைக்கு ஊருக்கு போறப்ப வாங்கிக்கிறேன், சரியா?
ஆ தாராளமா வச்சுக்கிறேன்னே, கொண்டாங்க கொண்டாங்க.
பண்ணையாரே, அப்ப சரிடே, நாளைக்கு சந்திப்போம், நான் வாரேன்.
ஏ அப்பா, என்ன கணம் கணத்து கிடக்கு. இந்த தாடிக்கார பையன் அதுக்குள்ள எங்க ஓடுனா? எலே எலே, எங்கடா இருக்கா? எலா எங்கடா இருக்கா?
ஏம்மா என்னம்மா இந்த பொட்டிக்குள்ள இம்புட்டு தங்க காசை வச்சிருக்காவ?
யாய் என்னடி, பூனை சிலைய கண்டுபிடிக்கலான்னு வந்தா தங்க காசை கண்டுபிடிச்சிருக்கோம். யம்மா யம்மா, ஏய் என்னடி ஏன் கத்துறா? யம்மா யம்மா, யாரோ வார விளையாட்டுக்குமா நடக்கிற சத்தம் கேட்க பாருங்க.
யாய் யாய், யாரோ வார விளையாட்டுக்கு, சீக்கிரம் போய் ஒளிங்க ஒளிங்க.
யா சரோஜா, அந்த பேச்சு தாயி இருக்காளான்னு பாரு.
ஆ சரிக்க.
யா சரோஜா, பேச்சு தாயி இருக்காளா? பேச்சு தாயி, பேச்சு தாயி. ஏய் சரோஜா, என்ன விஷயம்பா?
ஏ பேச்சு தாயி, நாங்க எல்லாரும் பொருளை ஒளிச்சு வச்சு விளையாட போறோம். நீயும் உங்க வீட்டுல இருந்து ஏதோ ஒரு பொருளை எடுத்துட்டு அரச மரத்துக்கு வந்துரு, சரியா? அங்க என்னம்மா சத்தம்?
ஒண்ணும் இல்ல டாடி, பெருச்சாளி சத்தம், அவ்வளவுதான். ஒளிச்சு வைக்கிற மாதிரி என்ன பொருளை எடுத்துட்டு போக? அட இது என்ன பாக்ஸ்? இந்த பொட்டிய மண்ணுக்கடியில ஒளிச்சு வச்சானா யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியாது.
ஏம்மா, என்னம்மா இந்த புள்ள தங்க காசு இருக்கிற பொட்டியை தூக்கிட்டு போகுது?
ஏம்மா, அந்த பேச்சு தாய்க்கு இந்த பொட்டிக்குள்ள தங்க காசு இருக்குதுன்னு தெரியாதுன்னு நினைக்கேன். ஏ அம்மா, இனி என்ன நடக்க போகுதோ தெரியலையே. யாய் யாய், சீக்கிரம் வாங்க வாங்க.
ஏய், எல்லாரும் அவிய அவிய வீட்ல இருந்து பொருளை எடுத்துட்டு வந்துட்டீங்களாட்டி? ஏய், இங்க பாருங்க, நான் எங்க வீட்ல இருந்து குத்து விளக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். நான் எங்க ஆத்தா கொடுத்த 25 பைசா எடுத்துட்டு வந்திருக்கேன். நான்
இந்த டிபன் பாக்ஸ கொண்டு வந்திருக்கேன். யா பேச்சு தாயி, நீ என்னப்பா கொண்டு வந்திருக்கா?
நான் எங்க வீட்ல இருந்து ஒரு மிகப்பெரிய பாக்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன்பா.
யா பேச்சு தாயி, அம்மா பெரிய பொட்டிய என்னடிப்பா ஒளிச்சு வைக்க போறா?
ஏய், நான் ஒளிச்சு வைக்கிறதுல ஸ்பெஷலிஸ்ட்பா, நீங்க கேம் ஸ்டார்ட் பண்ணுங்க.
சரிப்பா, முதல்ல நான் கண்ணை மூடிக்கிறேன்.
1 2 3 4 5 6 7.
ஏய் ஏய் ராணி, எனக்கு ஒரு நல்ல இடம் தெரியும், வா அங்க போய் ஒளிச்சு வைப்போம்.
இந்த இடம் தான் சரியா இருக்கும். இனி யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது.
ஏய் பேச்சு தாயி, பேச்சு தாயி.
என்ன ராணி?
ஏன் பேச்சு தாயி, உங்க அப்பாவை போலீஸ் பிடிச்சிட்டு போறாவ.
என்னது?
இவன் கிட்ட தான் சார் பொட்டிக்குள்ள காசை வச்சு கொடுத்தேன், இப்போ இல்லைன்னு பொய் சொல்லிட்டு இருக்கான். இவனை கூட்டிட்டு போங்க.
பொட்டிக்குள்ள காசா? அங்கிள், அங்கிள், அந்த பொட்டிய நான் தான் எடுத்துட்டு போனேன். நான் அந்த பொட்டிய உங்ககிட்டயே கொடுத்துறேன். தயவு செஞ்சு எங்க அப்பாவை விட்டுருங்க.
என்னது, நீ எடுத்தியா? அப்போ உடனே அந்த பொட்டிய கொண்டா, அப்பதான் உங்க அப்பாவை விடுவிப்பேன்.
இதோ உடனே எடுத்துட்டு வரேன்.
ஏய், என்னப்பா இங்க இருந்து தங்க காசை காணோம்? ஏய், உங்க யாருக்காச்சும் ஏதாவது தெரியுமா? ஆஹா, இல்லப்பா, எங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. ஏய், என்ன எல்லாரும் விளையாடுறீங்களா? நீங்க எல்லாரும் தானே இந்த இடத்துல இருந்தீங்க. உங்களை மீறி அந்த காசு எப்படி போயிருக்கும்?
ஏன் பேச்சு தாயி, சத்தியமா சொல்றேன்ப்பா, எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது.
உங்க எல்லாருக்கூடயும் நான் ஃப்ரெண்ட்ஸா எப்படி இருந்தேன்? ஆனா எனக்கு போய் எப்படி நீ துரோகம் செய்ய உங்களுக்கு மனசு வந்துச்சு? ஏன் பேச்சு தாயி, சத்தியமா சொல்றேன்ப்பா, எங்க எல்லாருக்கும் ஒண்ணுமே தெரியாது. என்ன இந்த நிலைமைக்கு ஆளாக்குன உங்களை எவ்வளவு வருஷம் ஆனாலும் சரி பழி வாங்காம விட மாட்டேன். பழி வாங்காம விட மாட்டேன்.
இங்க பாரு பாப்பா, உங்க அப்பங்காரன் காசை களவாணிட்டு ஓடிட்டான். அதனால இந்த வீடு எனக்கு தான் சொந்தம். அதனால ஒழுங்கு மரியாதையா வெளியே ஓடிடு.
தங்குறதுக்கு வீடு இல்லையா? நான் என்ன செய்ய போறேன்?
இந்தா இந்த தகர டப்பா சிலைய வேணா வச்சு அழுதுக்க.
என்ன இந்த நிலைமைக்கு ஆளாக்குன என்னோட 3 ஃப்ரெண்ட்ஸையும் பழி வாங்காம விட மாட்டேன். 50 வருஷம் ஆனாலும் சரி அவங்க குடும்பத்தையும் சேர்த்து அழிப்பேன்.
ஓ, வாஹோ, அப்போ இந்த பேச்சு தாயி தான் நம்ம குடும்பத்தை பழி வாங்க துடிச்சிட்டு இருக்காளா? ஏமா, அதெல்லாம் இருக்கட்டும், அந்த தங்க காசை யாருமா எடுத்திருப்பா? அதானே.
யோ ஏட்டையா, இன்னும் எம்புட்டு நேரம் தான் அந்த மெழுகுவர்த்தியை முறைச்சு முறைச்சு பார்த்துட்டு இருக்கிறது. சீக்கிரமா அந்த மெழுகுவர்த்தியை ஊதி விடு. ஏதோ ஊதுறேன் சார். ஆ.